சரி, மன அழுத்தம்ங்கிறது மிகப்பெரிய பாவமா என்று கேட்டால் இல்லை. மன அழுத்தம் வர வாய்ப்பு இருக்கின்றது. ஏன்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே ஒரு வகையான மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வகையான மிகப்பெரிய கவலையால் அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதிக்கப்பட்டாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அழகான முறையில் பக்குவப்படுத்தினான். இந்த இடத்துல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு மூன்று முக்கியமான யோசனைகளை, மூன்று முக்கியமான தீர்வை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்தான். அந்த மூன்று தீர்வு தான் இந்த உலகத்துக்கான தீர்வு. முதலாவது என்ன? ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நீங்கள் துதியுங்கள், அல்லாஹுவை நீங்கள் நினைவு கூறுங்கள். அல்லாஹுவை நினைவு கூறாத உள்ளத்தில் நிச்சயமாக மன அழுத்தம் ஏற்படும். அதனால தான் அல்லாஹ் சொல்றான், அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நினைவு கூறக்கூடிய உள்ளம் என்பது சாந்தி அடைந்த உள்ளமாக, அமைதி அடைந்த உள்ளமாக இருக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான். அடுத்தது வகும் மினஸ் சாஜிதீன், சுஜூது செய்யக்கூடியவர்களில் ஒருவராக நீங்கள் மாறிவிடுங்கள். நம்மளுடைய தலை, இந்த தலை தான் ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய கண்ணியம். ஒரு மனிதனுடைய உடம்புலேயே மிக முக்கியமான இடம்ங்கிறது இந்த தலை தான். இந்த தலையுடைய இந்த நெத்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக, நம்மை படைத்த, நம்மளை வளர்த்த, நம்மளை பாதுகாக்கின்ற, நம்மளை பரிபாலிக்க பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய இறைவனுக்காக இந்த தலையை நாம் தரையில், தரை என்பது கீழே இருக்கக்கூடியது, அதில் வைத்து நாம சுஜூது செய்வது, சிரம் பணிவது. சிரம் பணிந்து யா அல்லாஹ் நீ என்னுடைய எஜமான், நான் உன்னுடைய அடிமை என்ற அந்த உணர்வோடு ஒரு மனிதன் சுஜூது செய்கின்றான். யா அல்லாஹ் என்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா துன்பத்துக்கும் உன்னிடம் நான் உதவி தேடுகின்றேன், யா அல்லாஹ் எனக்கு நீ உதவி செய், உன்னை மட்டுமே நான் வணங்குகின்றேன், யா அல்லாஹ் எனக்கு உதவி செய் என்று ஒரு மனிதன் கேட்கும் பொழுது நிச்சயமாக மன அழுத்தம் என்பது அவனுக்கு வராது. மூன்றாவது மிக முக்கியமான சொல்யூஷன், வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன். இதுதான் மிக முக்கியமானது. இறுதி வரை, மரணம் உங்களுக்கு வரும் வரை நீங்கள் இறைவனை தொடர்ந்து வணங்கி கொண்டே இருங்கள். அவனுக்கு ஈடு இணை வைத்து விடாதீர்கள். அவன் சொல்லுவதை கேளுங்கள், அவனுக்கு முழுமையாக கட்டுப்படுங்கள், அவனுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முழுமையாக கட்டுப்படுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மூன்று விஷயத்தை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சொன்னான். முதல்ல இறைவனை துதிப்பது, நம்மை படைத்த இறைவனை துதித்து கொண்டே இருப்பது, அவனை புகழ்ந்து கொண்டே இருப்பது, அவனுக்கு நன்றி உள்ள நல்லடியானாக இருப்பது. இரண்டாவது சுஜூது செய்வது, நம்மளுடைய நெத்தியை இறைவனுக்காக தரையில் வைப்பது, வைத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு சிரம் பணிந்து நம்மளுடைய காரியங்களை நாம் கேட்பது. மூன்றாவது அல்லாஹுவை தொடர்ந்து வணங்கி கொண்டே இருப்பது. இந்த மூன்றும் தான் மிகப்பெரிய சொல்யூஷனாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில் குறிப்பிடுகின்றான். ஆகவே இந்த டிப்ரெஷனுக்கு இருக்கக்கூடிய சொல்யூஷன், இந்த டிப்ரெஷனுக்கு இருக்கக்கூடிய தீர்வு இதுதான்.